சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் பார்த்தோம்னா அவங்க சிபி வந்து விவாகரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். அதை படித்து பார்த்து தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் ஜானு அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து சொல்கிறாங்க, இதை என்னால் தாங்கிக்க முடியாது சிபி எடுத்த முடிவை கேட்டு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க தமிழ் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எப்படியாவது சிபி மனசை மாற்றணும், அது மட்டும் இல்லாமல் அவர் முடிவையே மாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன முடிவு, என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ், சிபி, ஜானு எல்லாரும் குடும்பத்தோட பார்த்தோம்னா அவங்க ஜானுக்கிட்ட வேலை பார்க்குற அவங்க ஸ்டாஃப்க்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு மலை கோயிலுக்கு வராங்க. அவங்க கோயிலுக்கு வந்ததுமே அப்போ வந்து அவங்க ஜானுக்கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் உங்கள் கையால் தான் தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கவும் அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, தமிழும் சிபியும் அவங்க கையால் தாலி எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிபி கோவத்தோட போயிருந்தாங்க. அப்போ உடனே வந்து ஜானு வந்து சிபி கிட்ட சொல்றாங்க, என்ன சிபி நம்ம வீட்டு கல்யாணம்னு சொல்லிட்டு தானே நான் இந்த மாதிரிக்கு எல்லாம் நான் முடிவெடுத்து பண்றேன், அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு தான் தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபி வந்து சொல்றாங்க, அங்க பாரு ஜானு, நீ சொன்னதுக்காக நான் இவ்வளவு தூரம் நான் செஞ்சிருக்கிறேன், உனக்காக தான் நான் அந்த கல்யாணத்துக்கே வந்து கலந்துக்கிட்டேன், ஆனா நீ இப்படி பண்றதுல எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே ஜானு சொல்றாங்க, என்ன சிபி இப்ப நீ தாலி எடுத்து கொடுக்க போறியா இல்லைன்னா நான் அசிங்கப்படுத்த போறியா அப்படின்னு சொல்லவும் அப்ப சிபி வந்து எரிச்சலோட அங்க வராங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபியும் தமிழையும் அவங்க சில சாங்கியம்லாம் பண்ணணும் உட்கார வைக்கவும் ஐயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தாலி எடுத்து நீங்க கொடுக்கறதா இருந்தா நீங்களும் சில அதாவது செய்முறையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிபி எரிச்சலோட தமிழ் பக்கத்துல வந்து உட்காருதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாலி எடுத்து கொடுக்கவும் அப்போ மாப்பிள்ளை வந்து பொண்ணு கழுத்துல அவங்க தாலியை கட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கணேஷ் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. இங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ அப்போ வெண்பா சொல்றாங்க, அப்பா இதெல்லாம் பார்க்கும்போது கடுப்பா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வேற என்ன பண்றதுக்கு வெண்பா, எனக்கு கூட இஷ்டம் இல்லாம தான் அங்கே இருந்துட்டு இருக்கிறேன், ஆனால் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானுட்டு வந்து அவங்க பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கவும் அப்போ ஜானு வந்து சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்களுக்காக சீர்வரிசைலாம் நான் வந்து ரெடி பண்ண சொன்னோம்ல, எல்லாம் ரெடி பண்ணியாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ஜானுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பாக்ஸ்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கி அதில் சாவி இருக்குது, என்னது கீ இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாமே அத்தையோட யோசனை தான், அவங்களுக்கு சீர்வரிசைன்னு கொடுக்கறது பதில் அவங்களுக்கு வீடாக வாங்கி கொடுத்து அதில் சீர்வரிசையை கொண்டு வைக்கலான்னு அத்தை தான் ஐடியா பண்ணி சொன்னாங்க அப்படிங்கவும் இது எல்லாம் உன்னுடைய ஐடியாவா அப்படின்னு தமிழ்கிட்ட கேட்கும்போது இல்லை இல்லை இது எல்லாமே அத்தை ஆசைப்பட்டது அப்படிங்கவும் உடனே மீனாவை வந்து பாராட்டுறாங்க ஜானு. இதை பார்த்துட்டு இருக்கிற கணேஷ் வந்து இது என்னது, இவளால் அவங்க அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ என்னன்னா இவளும் வந்து சேர்ந்துட்டா போலுக்கு என் தங்கச்சிக்காரியும் இவளும் இப்படி அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தா அப்புறமா கடைசியில் எந்த சொத்துமே மிஞ்சாம போயிடும், இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கோ தெரியல, இதுக்கெல்லாம் சீக்கிரத்திலே ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் தான் உங்கள் தங்கச்சிக்கு இப்போ வர வர புத்தி மழுங்கி போச்சோ தெரியல அப்படிங்கும்போது, ஆமாம் அவங்க கூடயே இருந்துட்டு இருக்காளா, கடைசியில் அவங்களாவே மாறிடுவா போலுக்கு அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ ஜானுகிட்ட வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு ஜானு, எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாத செயலெல்லாம் நீ செய்ய சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு இதில் வந்து சுத்தமாக எனக்கு விருப்பம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கூட சேர்ந்து இந்த மாதிரிலாம் செய்யறத சொல்லாக்கி எனக்கு வந்து ஏன் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதுன்னு கூட நீ வந்து விருப்பத்தை கூட கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஜானு சொல்றாங்க, இதெல்லாம் வந்து நீ சும்மா தான் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, வெளிப்படையாக தான் தமிழ் மேலே வந்து இந்த மாதிரிக்கு வெறுப்பை காட்டுறே தவிர அவன் மனசுக்குள்ள வந்து நீ தமிழ் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். தமிழ் காணாம போனதுமே நீ எப்படி துடி துடிச்சுன்னு நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். இதெல்லாம் தமிழ் மேலே நீ பாசம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இங்க பாரு ஜானு, அது வேற இது வேற, அவ இடத்துல நம்ம வீட்டுல இருந்து யாரு காணாம போனாலும் நான் இந்த மாதிரி தான் நான் தேடி இருப்பேன் அப்படிங்கும்போது, சரி சரி நீ என்னதான் வந்து மறைச்சாலும் சரிதான், உன் மனசுல உள்ளது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கவும், இங்க பாரு ஜானு, நீ என்ன கோபத்தை ரொம்பவே கிளறி விட்டுட்டு இருக்கிற, போக போக நீ இப்படிலாம் பண்றதை பார்த்தாக்கி கொஞ்சம் கூட சரியில்லை, இதுக்கெல்லாம் கூடி சீக்கிரமே நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கும்போது, சரிதான் சிபி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சிபி வந்து கோபத்தோட போகவும், அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து ஒரு போஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா வாங்கி கொண்டு ஜானு கிட்ட கொடுக்கும்போது தமிழ் பேர்ல தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ் கீழே இறங்கி வராங்க. என்ன ஜானுமா அப்படிங்கும்போது, தமிழ் உனக்கு தான் அந்த போஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு கொடுக்கவும் உடனே வந்து தமிழ் அதை பிரிச்சு படிச்சு பார்த்துட்டு அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் அதை பார்த்ததுமே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிற, அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை படிச்சு பாக்குறாங்க ஜானு. அப்ப அவங்களும் பதட்டமாகவும் அப்ப முத்தமா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது அதை படிச்சு பார்த்துட்டு ரெண்டு பேருமே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்படியே அதுல போஸ்ட்ல என்னதான் வந்து எழுதிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானு வந்து சொல்றாங்க, தமிழை சிபி வந்து டைவர்ஸ் பண்ண போறானா அப்படின்னு சொல்லவும் அதுக்கு தான் நோட்டீஸ் விட்டுருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே முத்தமா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜானமா சொல்லிட்டு இருக்கிறீங்க, சிபி தம்பி அந்த மாதிரிலாம் பண்றாரு, என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப மீனா கணேசன் எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது உடனே ஜானு வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு சிபி வந்து தமிழை டைவர்ஸ் பண்ண போறானா, அதுக்காக நோட்டீஸ் விட்டுருக்குறா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கணேசால நம்பவே முடியல. என்னது மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு நோட்டீஸ் விட்டுருக்கிறாரா, இங்க பாரு வெண்பா, இதை என்னால நம்பவே முடியல அப்படிங்கும் போது இப்ப வெண்பாவை சொல்றாங்க, ஆமாப்பா என்னாலே தான் நம்ப முடியல, என்ன திடீர்னு அத்தா இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கவும் இப்ப சேது வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானுமா சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னால நம்பவே முடியல, அத்தான் அப்படிலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது ஆமா சேது அப்படிங்கவும் உடனே சிபியை கூப்பிடுறாங்க. அப்ப சிபியும் வந்து கீழே இறங்கி வரவும் உடனே வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சிபி இது என்ன நோட்டீஸ், எதுக்காக அந்த மாதிரி பண்ணுன்னு அப்படிங்கும் போது அப்ப சிபி சொல்றாங்க, ஆமா இதுக்கு மேலேயும் வந்து நான் யாருக்காகவும் வாழணும்னு சொல்லி நான் வந்து இஷ்டப்படலை, என் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்லிக்கிட்டு நானே முடிவெடுக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன், அதோட முடிவு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுக்கு மேலேயும் தமிழோட ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் தயாரா இல்லை, அதுக்காக தான் இந்த முடிவு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானு அப்படியே வந்து எதுவுமே பேசாமல் ரூமுக்கு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் வந்து என்னது ஜானுமா எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ திடீர்னு பார்த்தோம்னா ஜானு வந்து கட்டில் அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. உடனே அந்த சத்தம் கேட்டு எல்லாருமே பதறி போய் பார்க்குறாங்க. அப்போ ஜானு வந்து கட்டில் அப்படியே வந்து இருக்கவும் இதை பார்த்ததுமே தமிழ் வந்து ஐயோ ஜானுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே தமிழ் வந்து ஓடோடி பார்த்துட்டு அவங்க வந்து தண்ணி தெளித்து எழுப்பவும் ஜானுமா அப்படியே வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கவும் உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வரவழ சொல்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ப்ரெஷர் எல்லாமே ரொம்ப கூடி இருக்குது, ஏன் ஏதாவது வந்து அதாவது டென்ஷன் ஆனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து இந்த மாதிரிக்கு குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அவங்க இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சில டேப்லெட்லாம் எழுதி கொடுக்குறாங்க. இதுக்கு மேலேயே அவங்க இந்த மாதிரிக்கு போனாங்கன்னா அப்புறமா அவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு தமிழ் வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து கண் முழிச்சிட்டு ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது தமிழ் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையே அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க ஜானுமா, எனக்கு நீங்கள் இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படிங்கவும் அப்போ சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சிபி வந்து ஜானுவை பார்க்கறதுக்காக வரவும் அப்போ ஜானு வந்து சிபி கிட்ட கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க சிபி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஜானு, நீ உனக்கு என்னதான் ஆனாலும் சரிதான், ஆனால் என் வாழ்க்கையை நான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன், அதனால என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து டாக்டர் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. அதாவது ஜானு அம்மாவுக்கு இந்த மாதிரிக்கே வந்து கவலையோடு இருந்தாங்கன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொன்னதை அவங்க நினச்சி பார்த்துட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அதுபடி பார்க்கும்போது அவங்க தமிழ் வந்து வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து வெக்கப்பட்டுட்டு போறாங்க. அப்போ ஜானு வரவும் என்னாச்சு தமிழ், உனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது ஒன்றுல ஜானுமா, உங்களுக்கு பேரனோ பேத்தியோ பிறக்க போறா அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே வீட்டில் ஜானு தமீனான்னு எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கணேஷ், வெண்பா, அமுதா இவங்க மூணுருமே வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இவன் வந்து வாமிட் பண்ணிட்டு இருக்கிறா, ஏதோ சாப்பிட்டதுதான் பிடிக்கலன்னு சொல்லி பார்த்தோம்னா இவன் என்னன்னா கன்சீவ் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்ப சிபி உடனே தமிழை பார்த்து முழிக்கிறாங்க. என்னது இவ பொய் சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, என்னங்க அதாவது என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதை போய் எந்த பொண்ணாவது பொய் சொல்வாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சிபி வந்து சொல்றாங்க, எங்க பாரு ஜானுமா இவ நாடகம் நடத்திட்டு இருக்கிறா அப்படிங்கவும், அப்படியா சரி டாக்டரை வரவழைங்க செக் பண்ணி பாருங்க, அப்போ உங்க சந்தேகம் தீந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது உடனே மீனா வந்து சொல்றாங்க, இங்க பாரு சிபி, எந்த பொண்ணு இந்த மாதிரிக்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டா, அவ எதுக்காக பொய் சொல்லணும், அதுவும் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை மாசம் ஆயிருது இல்ல, அப்போ நல்ல நியூஸ் தானே, அது எதுக்காக வந்து அவ பொய் சொல்ல போறா, நீ சும்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும் உடனே ஜானு கிட்ட வந்து அவங்க மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப ஜானு வந்து தமிழை பாக்குறாங்க. தமிழ் உடனே வெக்கப்பட்டுட்டு போகவும் இதை பார்த்துட்டு இருக்கிற சிபிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த மாதிரிக்கு வந்து தமிழ் ஒரு நாடகத்தை தொடங்கிருந்தாங்க. ஏன்னா ஜானு அம்மாவுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அதே நேரத்துல சிபியும் தன்னுடைய வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.